இந்த மாதம் ஃபுல்லாக ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் ஆஃபர் மாதிரி மீட்டருக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபா குறைச்சி கொடுக்க போகிறோம். இது நல்லா ஹெவி குவாலிட்டி நல்லா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா நல்லா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும். இது தொண்ணூறுரூவாங்க.
ம் ம் சூப்பர்.
இது நல்லா இருக்கும் சால். ப்ளவுஸ் பனாரஸ்க்கா, அது ப்ரொக்கேடு நூறுரூவா விற்றா எண்பது ரூபாக்கா. அதே மாதிரி பேண்ட்டு டாப்பு வீட்டில் இருந்துச்சுன்னா சால் இருந்துச்சா கூட மேட்சிங் பண்ணி எடுத்துக்கலாங்க்கா.
ம் ம்
வணக்கம். மதுரை முருகாஸ் ஃபேப்ரிக்ஸ்லேருந்து மதுரை சிம்மக்கல்ல சொக்கநாதர் கோயில் வாசலில் இருக்க கடை, ரைட் சைடில் வந்து கடை இருக்குது முருகாஸ் ஃபேப்ரிக்ஸ். இந்த மாதம் ஃபுல்லாக ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் ஆஃபர் மாதிரி மீட்டருக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபா குறைச்சி கொடுக்க போகிறோம். அது என்ன டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இப்போ வரிசையாக வரும்க்கா. ஃபுல்லாக மெட்டீரியல் காட்டன் ஷாப் மெட்டீரியல் தான் உங்களுக்கு.
இன்னைக்கு ஃபுல்லாக ஆஃபர் கலெக்ஷன்ஸா?
ஆமாக்கா, இந்த மாதம் ஃபுல்லாக offer collection
Offer collections. Okay. ஹோல்சேலா ரீட்டைலா?
Only இந்த கடை ரீட்டைல் மட்டும் தான்க்கா. ஆக்சுவலாக ரீட்டைல் நம்ம சொல்கிற ரேட்டு தான் இருக்கும். ஆக்சுவலாக காட்டன் லைனிங் இது நம்மகிட்ட ஒரே குவாலிட்டி தான்க்கா இருக்குது.
ம் ம்
இது முப்பத்தாலு இன்ச்சு இருக்கும் உயரம்.
ம்
மீட்டர் முப்பத்தஞ்சு ரூபா தான்க்கா வரும்.
மீட்ரு முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு ரூபா.
ம்
இதில் கிரேப் இருக்குது. கிரேப் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது மீட்டர் நாற்பது ரூபா வரும்.
ம்
இது நல்லா இருக்கும்.
ம்
இப்போ பேண்ட்டு டாப்புக்கு கூட எடுத்துக்கிறாங்க, லைனிங் கொடுத்துக்கிறாங்க.
இது ஃபுல்லாக கிரேப்பு.
ஆ ஃபுல்லாக கிரேப் மெட்டீரியல்.
ம் ஓகே.
இது மீட்டர் நாற்பது ரூபா வரும்.
ம்
இதுக்கெல்லாம் கலர்ஸ் இருக்கா. இது ரெகுலராக கலர் வந்து வந்துட்டு போய்கிட்டே இருக்கும்.
ம்
அப்புறம் ஐம்பது ரூபாய்க்கு வந்து இந்த மாதிரி இருக்குது சேர் சக்கர் காட்டன். இது ஃபுல்லாக ஐம்பது ரூபா தாங்க. ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது.
சரி.
இந்த இது ஃபுல்லாக ஃபிஃப்டி ருபீஸ் தான். சாட்டின்னு ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ம் இதெல்லாம் எண்பது ரூபாய்க்கு போட்டதோ?
ஆமாம் ஆமாம், லாஸ்ட் பீஸ்.
ம் ஆஃபரில் ஐம்பது ரூபா.
இது சில்க் காட்டன், இது ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க.
ம் ம்
இதில் ஒரு அஞ்சு ஆறு கலர் இருக்குது.
ம்
ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
Retail only.
ஆமாம், ரீட்டைல் மட்டும் தாங்க அந்த கடையில்.
ம்
அப்புறம் அறுபது ரூபாய்க்கு ஃபுல்லாக இது இது ஃபுல்லாக கிரேப் மெட்டீரியல். இது ஃபுல்லாக அறுபது ரூபா, சிக்ஸ்டி ருபீஸ் தான் வரும்.
அறுபது ரூபா தானா? ம்
இது ஃபுல்லாக சிக்ஸ்டி ருபீஸ் தாங்க.
ம் இது இங்கே ஆன்லைன் ஷாப்பிங்லாம் உண்டா தம்பி?
இது ஆன்லைனில் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனா கொரியர் போட்டு விடுவோம்.
ம் ம்
இது ஃபுல்லாக கிரேப் மெட்டீரியல்.
இது எல்லாமே மீட்டர் எவ்வளவு?
ம் அறுபது ரூபா, சிக்ஸ்டி ருபீஸ் வரும்.
அறுபது ரூபா தான். ம் சரி.
இப்பெல்லாம் எழுபது ரூபா வருங்க, செவன்ட்டி ருபீஸ் தாங்க.
ம்
இப்பெல்லாம் ஹேண்ட்லூம் காட்டனில் செக்குடு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும்.
மீட்ரு எழுபது ரூபா.
மீட்ரு எழுபது ரூபா வரும்.
ம்
டெய்லி யூஸ் பண்ணிக்கலாங்க.
இது ஒரு அஞ்சு ஆறு கலர் இருக்குது.
ம்.
அப்புறம் எழுபது ரூபாய்க்கு ரயான் ஒன்று இருக்குது. இதுவும் செவன்ட்டி ருபீஸ் தான்.
சூப்பர்.
இது பார்டர் வச்சே வரும், லைனிங் படுத்து.
ம்.
இது செவன்ட்டி ருபீஸு. இந்த ரயான் செவன்ட்டி ருபீஸ் தாங்க. இது தொண்ணூறுரூவா விற்றது தான். நல்லா இருக்கு மெட்டீரியல் நல்லா.
சூப்பர். இந்த மாதம் மட்டுமா எப்பயுமேவா?
இந்த மாதம் இல்லை, இந்த மாதம் ஆடி ஆடி ஆஃபர் மாதிரி, ஆடி கிளியர் சேல் மாதிரி போட்டுருக்கோம்.
ஓ, கிளியரன்ஸ் சேல் மட்டும் இந்த மாதம் மட்டும், ஆடி மாதம் மட்டும்.
ஆமாம், இல்லை எழுபது ரூபா வரும், செவன்ட்டி ருபீஸ் வரும்.
ம். துணி அப்படியே ரப்பர் மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம், ரயான் மெட்டீரியல். இது இங்கேயே கலர்ஸ் இருக்கு.
ம்.
இதுக்கு மேட்சிங்காக எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் எண்பது ரூபா.
எண்பது ரூபா. இந்த இதுக்கு மேட்சிங்காக எடுத்துக்கலாம். இது பேண்ட்டு, இது டாப்பு போட்டுக்கலாம். இது நல்லா ஹெவி குவாலிட்டி, நல்லா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும். எண்பது ரூபா வரும். அடுத்து இது நூற்றி ரூபா ரயான், அகலம் ஜாஸ்திக்கா. இது ஃபுல்லாக ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கொஞ்சம் கலர் இருக்கிறனால ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது ஃபுல்லாக ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க.
இதுக்கெல்லாம் மீட்டர் நூறுரூபா.
ஆ ஹண்ட்ரட் ரூபா, ஹண்ட்ரடு. இது நூறுரூவா. இது rayon material, tie and dye pattern. இது நூறுரூவா வருங்க. இது காந்தா காட்டனுக்கா. இப்போ நான் போட்டிருக்கேன்ல அந்த மெட்டீரியல்.
ம்.
இது தொண்ணூறுரூவா வரும்க்கா, நைன்ட்டி ருபீஸ் தான் வரும். இது ஃபுல்லாக நைன்ட்டி ருபீஸ். இது ஃபுல்லாக நைன்ட்டி ருபீஸ் தாங்க. காந்தா காட்டன் லைனிங் போட தேவையில்ல, திக்காக இருக்கும் மெட்டீரியல். இது எண்பது ரூபா காட்டனுக்கா, ஹேண்ட்லூம் காட்டன். இது சேரீ, கவுனு, மேக்ஸி எல்லாம் தச்சுக்கலாம்.
ம்.
இது ஒரு நாலு கலர் இருக்குது.
எண்பது ரூபா.
எண்பது ரூபா.
ம்.
அப்புறம் எண்பது ரூபா டாப்ஸு, ப்ளவுஸு, சாரீஸ்க்கும் எடுத்துக்கலாம்.
ம்.
இது தொண்ணூறுரூவா, தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்றது. நான் எயிட்டி ருபீஸ் தான்.
ம்.
இது தொண்ணூறுரூவா வருங்க.
ஓகே.
இது ஃபுல்லாக நூறுரூவா தான்க்கா. பிரிண்டடு, பிளெயின் எல்லாமே நூறுரூவா வருங்க.
நூறுரூவா.
ஆமாம்,
சூப்பர்.
இது நூறுரூவா தான்.
நூற்றி முப்பதுக்கு கொடுத்துட்ருந்தோம்.
நூற்றி இருபத்தி ஆமாம், நூறுரூவா. பிளெயினும் நூறுரூவா.
இது நூறுரூவா வரும். இதில் டை அண்ட் டை பேட்டர்ன் இருக்கா? இது நூறுரூவா வரும்.
ம்
ஏழு எட்டு கலர் இருந்துச்சு, ஒரு கலர் தான் இருக்குது.
ம்
நூறுரூவா வரும் மீட்ரு. இல்லை, இது சில்க் காட்டனுங்க, செக்குடு.
செக்குடு.
இது லைனிங் தேவையில்லை.
ம்
தொண்ணூறுரூவா வருங்க இது மீட்ரு. நல்லா இருக்கும்.
தொண்ணூறுரூவா அது.
தொண்ணூறுரூவா நல்லா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும். அப்படி மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கலாம். இந்த மாதிரி பேண்ட்டு டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி நல்லா இருக்கும்.
ஆ நீட்டாக இருக்கும்.
அதே மாதிரி டிஷ்ஷு.
டிஷ்ஷு இது எண்பது ரூபாக்கா மீட்ரு, எண்பது ரூபா நல்லா இருக்கும்.
இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங் இதுதான்.
ஆமாம்,
ஃப்ராக்கு எல்லாமே இதில் தான்.
தச்சு போடும்போது நல்லாயிருக்கும்.
ம்
லைன் இது டிசைனுக்கா, டிசைன் நூறுரூவா, பிளைன் தொண்ணூறுரூவா வருங்க.
ம் ம்
இதில் ஒரு எட்டு கலர் தான் இருக்குது, நாலஞ்சு கலர் எல்லாம்.
சூப்பர். ப்ளே ப்ளைன் வந்து தொண்ணூறுரூபா. இந்த இதை வச்சு நூறுரூபா.
இது நூறுரூவா.
ம்
இது மீட்ரு எண்பது ரூபா வருங்க.
ம்
ஜெய்ப்பூர் காட்டன் இல்லை எண்பது ரூபா. பியூர் காட்டன் நல்லா இருக்கும் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறது.
ம்
லைனிங் தேவையில்லைக்கா. டார்க் கலர் இந்த மாதிரி எடுத்தால் லைனிங் தேவைப்படாது. இது எண்பது ரூபா. இதில் செட்டு இருக்குது.
ம் டாப் வித் பேண்ட்டு.
ஆமாம்,
ம்
பேண்ட்டு
ம்
இது தொண்ணூறுரூவாங்க.
ம்
இது தொண்ணூறுரூவா. இப்போ இக்கட்டு நூற்றி இருபது ரூபாய்க்கிற ஒன் டென், நூற்றி பத்து ரூபா.
ம் ம்
ஸ்டாக் ஃபுல்லாக அந்த இருக்குது. இது லைனிங் தேவையில்ல, கவுனு மேக்ஸி நல்லா தச்சுக்கலாம்.
நூற்றி பத்து. ம் சூப்பர்.
நூற்றி பத்து ரூபா. இது தொண்ணூறுரூவாக்கா மீட்ரு. தொண்ணூறு. அப்புறம் இது சில்க் காட்டன்க்கா, சில்க் காட்டன் மல்டி பர்பஸ் நல்லாயிருக்கும்.
ம்
இது நூற்றி இருபது ரூபா வரும், ஒன் டுவெண்ட்டி வருது.
நல்லா ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆமாம், இப்போ நூற்றி இருபது போட்டு சாண்டல் பேண்ட் ஷால் போட்டுக்கலாம்.
ம்
இதுக்கு இந்த மாதிரி இருக்கா டாப்பு பேண்ட்டு, இது வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கலாம்க்கா.
ஆ ம் ம்
அது போக சால் இருக்குது, இந்த மாதிரி வரும்.
ம் சூப்பர்.
இது நல்லாயிருக்கும் சால். இது கலர்ஸ் இருக்கா.
அப்புறம் அஜ்ரத் பிரிண்ட். நம்ம
வாட்ஸ்அப்பில் கலர்ஸ் எல்லாம் அனுப்பிடுவீங்களா?
ஃபோட்டோ அனுப்புவோங்க்கா. மெசேஜ் பண்ணால் ஃபோட்டோ அனுப்பிடுவோம்.
ம் சரி. ம் ம் ம்
அதை செலக்ட் பண்ணி கொரியர் போட்டு விட்ருவோம். இது ஃபுல்லாக நூறுரூவாக்கா. அஜ்ரத் பிரிண்ட் நல்லா இருக்கும் மெட்டீரியல்.
ம் இது ஃபுல்லாக ம் நூறுரூபா.
ம் நூறுரூவா தான். நூற்றி பத்து ரூபா நூற்றி ரூபா விற்றா தான் நூறுரூவா.
ம் ரயான்.
ஆமாம்,
இது எவ்வளவு?
சீக்வன்ஸ் எண்பது ரூபாக்கா.
எண்பது. ம் இதில் கலர்ஸ். இது ஃபுல்லாக மீட்ரு எண்பது ரூபா.
எண்பது.
ம்
இப்போலாம் நூறுரூவாக்கா.
ம்
பட்டர்ஃப்ளை நல்லா இருக்கும். பியூர் காட்டன். அஞ்சு கலர் தான் இருக்குது, எல்லாம் காலியாயிருச்சு.
நூறுரூபா.
நூறுரூவா மீட்ரு அப்படியே. சீக்வன்ஸ் நல்லா இருக்கும். அஞ்சு கலர் இது நாலு கலர் இருக்கு. ஆமாம்,
இது எல்லாமே நூற்றி இருபது.
நூற்றி இருபது ரூபாக்கா. நல்லா இருக்கும். புது ஃப்ரெஷ் பீஸ் தான்.
ம்
நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா விற்றது தான்.
ம் நூற்றி இருபது.
நூற்றி இருபது ரூபா. இது நல்லா இருக்குங்க.
நூற்றி இருபது.
நூற்றி இருபது ரூபா. நூற்றம்பது ரூபா விற்றது தான்.
ம் இதெல்லாம் எவ்வளோ தம்பி?
ஐம்பது ரூபா.
மீட்ரு ஐம்பது ரூபா. இதெல்லாம் ஆர்கான்ஸா ஃபேப்ரிக்கோ?
ஆமாம், ஆரஞ்சா பாகல்பூர் சில்க்கு.
ம் மீட்ரு ஐம்பது ரூபா. எப்படி வரும்? ம் ம் ம்
ப்ளவுஸ் பனாரஸ்க்கா. அது ப்ரொக்கேடு நூறுரூவா விற்றா எண்பது ரூபாக்கா மீட்ரு. அப்படியே மீட்ரு எண்பது ரூபா.
எண்பது ரூபா தான். ம் சூப்பராக இருக்கே.
ரீட்டைல் காசு தான். லைனிங் போட்டு தச்சுக்கிற வேண்டியதான்.
ம் ம் இதில் கலர்ஸ்லாம்?
அதில் ஒரு பன்னெண்டு கலர் வரைக்கும் இருக்கா.
இது எல்லாமே மீட்ரு எண்பது ரூபா தானா?
மீட்ரு எண்பது ரூபாக்கா. அதுலேயே பிளெயின்க்கா. இது பேண்ட்டு டாப்பு ப்ளவுஸ் எல்லாத்துக்கும் போகும்.
சில்க் காட்டன்ல பிளைன்.
ஆ ஆமாம், இது மீட்ரு தொண்ணூறுரூவா வருங்க்கா.
ம் ம்
இது நல்லா இருக்கும் மெட்டீரியல். பேண்ட்டு டாப்பு எல்லாத்துக்கும் போகும். லைனிங் போட தேவையில்லைங்க, அப்படியே டேரெக்டாக தைச்சிக்கலாம்.
ம்
ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, டாப்ஸாக இருந்தாலும் சரி, மெட்டீரியல் நல்லா இருக்கும், வேர்க்காது. அதே மாதிரி பேண்ட்டு டாப்பு வீட்டில் இருந்துச்சுன்னா சால் இருந்துச்சா கூட மேட்சிங் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ம் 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 ம்
கொண்டு வந்து லெகின்ஸாக இருந்தால் கூட எடுத்து மேட்சிங் பண்ணி எது வேணால் எடுத்துக்கலாம்.
ம்
ரெண்டு மீட்ரு, ரெண்டரை மீட்ரு, ஒன்றரை மீட்ரு கூட எடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்படியும் தச்சுக்கலாங்க.
ம்
டெய்லி வேர் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு காட்டன் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
பேரம் பேசுகிற மாதிரி ரேட் கிடையாது, வாங்குற மாதிரி தான் ரேட் இருக்கும். கேஷுவலாக வந்து வாங்கிட்டு போய்க்கலாம், பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
ம்.
அதே மாதிரி லேபரை தொந்தரவு பண்ணக்கூடாதுக்கா, அது சொல்லிக்கிறேன். பாவம் வேலைக்கு வர மாட்டேறா, ஓடிடுறா, நான் யாரை போய் பிடிக்கிறது? முன்ன மாதிரி கிடையாது, எல்லாமே மா மாறிடுச்சு காலம். மக்கள் புரிஞ்சுக்கிற மாட்றாங்க, நிறைய எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு இல்லை, நார்மல் இது.